உண்மைக்கு வந்து நிறைய பேர் வந்து சொல்லிச்சுன்னா மியூசன் இல்லாமல் போடுறது நல்லா கிடக்குன்னு வீடியோ. நம்ம அந்த ஒரு நாளும் போய் சொல்ல மாட்டேன்.
ஒரு நாளும் போய் சொல்ல மாட்டேன்.
என்ன விளக்கம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்ன வந்து சொல்லிச்சுன்னா ஜெயராமன் கண்ணாடி கொடுக்கல தம்பி, நீங்கள் வந்துட்டு காலம் 8 மணிலேருந்து 11:30 மணி நீங்கள் போடலாமாம்மா. அனைவருக்கும் வணக்கம். நான் பிதுசன்.
ஆம்பிசியா
நீங்கள்?
ஆமாம்மா.
ஆமாம்மா. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய வந்துட்டு வளமை போல் வந்துட்டு நான் வந்துட்டு வீட்டை நிற்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு 3 நாளாக வந்துட்டு நான் வந்துட்டு வீடியோவில் இல்லையானம்மா, வீடியோவில் இல்லை, அம்மா தான் வந்து கலக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவில்.
நான்
சரியான
உண்மைக்கு
அதான் ஓடி கொண்டு கிடக்கு.
கலக்கிட்டேன்.
வந்து நிறைய பேர் வந்து சொல்லிச்சுன்னா மியூசன் இல்லாமல் போடுறது நல்லா கிடக்குன்னு வீடியோ.
ஒருத்தரும் சொல்லவே இல்லை.
இல்லை சொன்னேன், சத்தியம் சொன்னேன். என்ன வியூசன் இல்லாமல் செய்கிறது நல்லா தான் கிடக்குன்னு. அப்போ நான் நிற்கிறேன், உங்களுக்கு பிடிக்கலன்னு இல்லையம்மா.
நீ ஏற்ற வேண்டாம் ஏற்ற வேண்டாம் போடு.
நான் உண்மையை கேட்க கொமாண்டில் நாங்கள் வாசிச்சு பாருங்க, வாசி தெரியுமா?
வாசிக்க தெரியாம தான் கிடக்குறேன்னா
அப்போ தெரியாது இல்லை, போய் பாருங்க, பார்த்துட்டு கதைங்க. சொல்லிச்சுன்னா வியூசன் இல்லாமல் நீங்கள் செய்கிற நல்லா கிடக்குண்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா என்ன அவ்வளோ பொறுக்க என்ன நம்ம எல்லாரும்
என்ன ஒரு
அப்போ
நீ எல்லா தான் வீட்டு ஓடவே இல்லை.
ஆமாம், நான் இல்லைன்னு தான் ஓடி இருக்கு வீடியோ. அப்படி தட்டி பாருங்க ரெண்டு வீடியோவையும், ரெண்டு நீங்களும் அக்காவும் சஸ்பின் மற்ற அதுக்கு முதல் நாள் ஜெயராம் அண்ணா. ம்
ரசனை கூட்டி வந்துருக்கிறான்.
அது பேர் அண்ணன்டபடியா
ம் சஸ்பின் பையன் என்ன எங்கே என்ன அம்மா கேட்டா வீடியோவில் என்னம்மா பாபா கோயிலில் என்னென்னு கும்பிட்றேன்
அவன் நல்லா கலப்பான் கூட்டியே
வா வா
பாபா. ஓகே, உண்மைக்கு நாங்கள் கணக்கை அலட்டி கொள்ளாமல் இப்போ நாங்கள் இதில் ஏன் கதைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், 3 நாளாக வந்துட்டு நானும் இல்லை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், ட்ரையலுக்கு போயிருந்தோம்னா நமக்கு வந்துட்டு ட்ரையலில் வந்துட்டு என்னென்று ஆட்டோக்கும் மோட்டர் சைக்கிளுக்கும் மற்ற வேனுக்கும் வந்துட்டு ட்ரையல் காட்டினான். காட்டின இடத்துல வந்துட்டு வேனு கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு சைட் பண்ணி நிப்பாட்டு சொன்னீங்கன்னா, சைட் பண்ணி நிப்பாட்டு சொன்னீங்கன்னா நான் சைட் பண்ணி போட்டு ஸ்டேரிங்கை வந்து திருப்பா விட்டு அதில் வந்து தம்பிங்க போயிட்டு
உருப்படியா செய்தவன் வேலை. இப்போ பயம் பயம் பாதி பயம். ஆக்கள் அங்க பக்கத்துல நிக்கிற ஆளை பேசினா தனக்கு அது பயம் பழுத்துட்டு
அப்போ வந்துட்டு தம்பி நீங்கள் இறங்கி போய் நாளைக்கு வாங்க, சி ஒரு கிழமை கழிச்சு வாங்கன்னு சொல்லி சரிங்க நான் போட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். மற்ற ரெண்டுமே வந்துட்டு பாஸ் பண்ணியாச்சு. அதை நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்லணும்ன்ற தமிழுக்கு இந்த கழிச்சு பண்ணிக்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு பொய் சொல்ல மாட்டேன். நான் 3 பாஸ்னா 3 பாஸ்ன்னு சொல்லுவேன், 3 ஃபெயிலுண்டா 3 ஃபெயிலுன்னு சொல்லுவேன். அந்த வகையில் வந்துட்டு ரெண்டுமே வந்துட்டு பாஸ், மற்ற வந்துட்டு ஃபெயில்.
தெரியும், நீ உண்மையை தான் சொல்லுவேன்.
ரிவர்ஸில் வந்துட்டு பாஸ் பண்ணினா நான் வந்துட்டு நேரத்தில் கொஞ்சம் மிஸ் ஆகிட்டுது. ஓகே, அது இருக்கட்டும், வார முறை வந்துட்டு எடுக்கலாம். அதே மாதிரி ஒரு வீடியோ நான் மேக் பண்ணுவேன்.
அது வாரத்தில் அடுத்து பெண்ணத்துக்கு
ஆனால் எடுத்த கையோடு எடுத்து விட்டுறணும் என்ற குணம் தெரியும். நான் உங்களுக்கு ஒன்று செஞ்சு முடிக்கொண்டு முடிச்சு தான் நான் தெரியும் தெரியுமா? தெரியும் எனக்கு தெரிஞ்சுக்கொண்டு நீங்கள் இப்படி கதைச்சு கொண்டு மதிக்கிறேன்.
எல்லாம் தெரியுமாடா.
என்னம்மா முடிச்சு விடுவோமே.
முடிச்சு விட
இப்போ நீங்கள் இப்போ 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 வீடியோ எடுக்க வர சொல்லிட்டு மூணு கலையில வந்துருக்கீங்க.
அதான் முடிச்சு போட்டு வந்தேன். காசு கொண்டு
நான் விட ஏன் பேசாதீங்க அங்கே இருந்து கொண்டு உங்களோட மரும போடுறா இல்லை எனக்கு போறாது, நான் கூப்பிடாத சொல்றாவா இல்லையா விஜய்?
நான் முடியும். நான்
ஓகே, அப்போ வந்துட்டு நாங்கள் இதே இந்த காய்ச்சி கொண்டு இருக்க மாட்டோம்.
தேதனி குடிச்சேன்.
அப்போ சொல்லி போட்டு நாங்கள் வந்துட்டு ஒரு இடத்துக்கு
தேத்தனி குடிச்சு போட்டு வரலையோண்ணா.
சுடுவாணி அடி தேயிலை போட்டு சும்மா தண்ணி குடிச்சேனா?
என்னண்டாலும் செய்யுங்கோ.
பாத்தீங்க அங்கே சொல்லாங்கலாம் குடிக்கிறாங்க.
தேத்தண்ணி குடிக்கல,
சரியான
அப்போ
சும்மா குடிச்சேனா.
சரி, அப்போ வந்துட்டு இப்போ நாங்கள் இதை கதைச்சிட்டு எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு கொஞ்ச நேரம் வீடியோ தான் இருக்க போகுது. இன்றைக்கு வந்துட்டு நானும் ஜெயராமண்ணா மாதிரி கன நாளைக்கு பிறகு வந்துட்டு லைசன்ஸ் எடுத்தாச்சு தானே. அப்போ வந்துட்டு பெரியப்பான பைக்கையும் கொண்டு ஒருக்கா லைசன்ஸ் எடுத்தால் கோழி பாப்பம் பண்ணிட்டு அத்தை விட போக போகிறோம். கன நாள் ஆகிட்டுது. அதனால வந்துட்டு இப்போ நாங்கள் வந்துட்டு அத்தை விட தான் வந்துட்டு போக போகிறோம். அந்த வீடியோ
அதை விட நான் நாளே போறேன் கிளினிக்கு.
அதுக்காக நான் இன்றைக்கு போகிறேன். நாளைக்கு பெம்பல ஒரு வீடியோ எடுக்கலாம் உங்களை வச்சு.
ஏன் ஆ
ஆ ஓ ஜெயராமன் எங்க ஆளு எனக்கு சரி, அங்கே ஒன்று ஆளுக்கு மயக்க வசி.
ஏறாமம்மா
சரி, அப்போ வந்துட்டு ஜெயராமண்ணா நான் தான் போகிறேன். ஜெயராமண்ணா வந்து இப்போ கடைக்கு போயிட்டார். கடைக்கு என்ன வேலைக்கு வேலையில போல வேலையால் வந்துட்டு வந்தோடனே வந்து நானும் ஜெயராமண்ணா வந்தான் வந்துட்டு போக போகிறோம்.
வந்துருவாங்க.
வேணாமாம்மா, நானும் ஜெயராமண்ணா வந்துட்டு போக போகிறோம். வந்து ஒரு நாளும் போய் சொல்ல மாட்டேன் நான்.
உன்னால போய் சொல்ல மாட்டேன்.
உண்மை அத்தை விட நான் போக போகிறேன். அப்புறம் என்ன?
அதான் சொல்றேன், நீ போவாப்பா.
ஜெயராமன், ஓ ஜெயராமண்ணா வந்துட்டு இப்போ ஆமாம் இன்னும் தெரியாது நம்ம அம்மாவுக்கு.
ஆ சரி, போகிறேன்
ஓ அதுக்கு தானே சொன்னேன் நான் போக போறேன்னு. அப்போ வந்துட்டு அத்தை விட போறது வந்துட்டு இந்த வீடியோவில் நாங்கள் மேக் பண்ண போறோமே. நம்ம போட்டுட்டேன் சந்தோஷம்.
ம் ஓ சந்தோஷம் போட்டு வாரேன்.
நானும் வரட்டேன்.
உங்களை நான் வந்து லா மாஸ்டர் நாளைக்கு எடுத்துட்டு எல்லாமே தீனு தெரியும். இப்போ வந்து ரெண்டு பேரும் போகலாம். நாளைக்கு ஒரு நாளைக்கு பார்ப்போம் போவோம் நாங்கள். ஓகே, இவ்வளோ நம்ம வந்து இந்த வீடியோலேருந்து நாங்கள் வந்துட்டு போகிறத வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
அப்ப நாளைக்கு நான்
வரவீங்க அங்கே
ஆள் கூட்டி கொண்டு வரேன்.
ஆண் பிமில நான் கட்டி சொல்லுங்க.
ஆ ஓ மனுஷன்
ஓ ராக்கி ராக்கி என்று சொல்லுங்க. இந்த பள்ள தாண்டி போடா பார்ப்போம்னு சொல்லுங்க, தெரியும். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு ஜெயராமண்ணா வந்தோன்னு வந்துட்டு போகிற வீடியோ வந்துட்டு பார்க்கலாம். ஜெயராமண்ணா வந்து கொஞ்சம் பெம்பலா கதை பேர் என்ன, அது கொஞ்சம் பெம்பெல்லாம் கூட என்ன.
நானும் வரேன்.
சரி, அம்மா வந்துட்டு 3 டேங்கில் ஏற்றிட்டு போகலாம். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு போகிறத பார்க்கலாம். ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு பின்னால் வந்துட்டு குழந்தை ஒன்று இருக்குது. குழந்தை மொத்த காட்டுங்க, இங்கே திரும்பி காட்டுறோம் அப்பதான் தெரியும்.
இதுக்கு முந்தி என்ன திரும்பி காட்டுறேன், வாங்கி காட்டுறேன்.
இல்லை என்னத்துக்கு கண்ணாடி டாக்டர் ஓனா போட சொன்னேன் இப்போ.
என்னது டாக்டர் சொன்னார், அந்த வீடியோ எடுக்கிற நேரம் மட்டும் இதை கண்காணிக்க சொல்லி.
என்னத்துக்காண்டி அஞ்சல என்னது கண்ணி?
எது வச்சுக்கோங்க சத்தம் மாட்டலாம்.
சரி, பிறகு சொல்லுவேன்.
அப்படி இல்லை, அவனுக்கு கண் கொஞ்சம் தூர பாரு, கண்ணாடி போட்டா படிமானத்துக்கு வந்து தலையை இடிக்குதாம். அப்ப செக் பண்ணி கொடுத்து கிடக்குறாங்க.
தலை அடிக்குது. அவ மாலை சென்றா அந்த பண்டுவல் எல்லாம் அடிக்கும், பாதுகாப்பு தானே.
என்ன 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 மத்தியானத்துல பின்ன இரவுல கொடுத்தேன் என்ன என்ன
யாரு உங்களை நித்திரைக்கு பிறகு போட்டான்.
நிதிரை
நித்திரை போய்க்கு அதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு இருந்தேன்.
ஓ அது எல்லாருக்கும் சொல்றது, அதை கண்டபடி சொல்றது
சாப்பாட்டுக்கு முதல் சாப்பாட்டுக்கு
இல்லை இல்லை அவையிலும் போக கூட இல்லை.
எல்லாருக்கும். உங்களுக்கும் அப்படியே தோணிச்சோன்னு
ஜெயராம் இப்போ என்ன என்ன விளக்கம்னு சொன்னா கதை பாத்தீங்க, கதைக்க விட மாட்டீங்களா?
இருளது. இப்ப கதை முடி
இப்போ என்ன விளக்கம்னு
இருளுது இல்லோடா.
அதான் சொல்றேன், வயசு வச்சுக்க கூடாது.
சொன்னா அதான் என்ன விளக்கம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன வந்து சொல்லிச்சுன்னா ஜெயராமன் கண்ணாடி கொடுக்கல தம்பி, நீங்கள் வந்துட்டு காலம் 8 மணியிலிருந்து 11:30 மட்டும் நீங்க போடுங்க தம்பி, அதுக்கு பிறகு வந்துட்டு விதுசனுக்கு கொடுங்க.
4 மணிலேருந்து 6 மணி மட்டும் என்ன போட சொல்லு.
ஓ ஆர் அப்படி சொன்னேன். அட இல்லை பின்னேரம் இல்லை என்ன அப்போ மாற்றி சொல்றேன்னா என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பின்னேற நாள்
என்ன கதை விடு,
8 மணியில இருந்து 4 மணி மட்டும் இவர, 4 மணியில இருந்து இரா மட்டும் அவர.
4:30க்கு பிறகு வந்துட்டு ஜெயராமண்ணா போட சொன்னது. சரி, இதுக்கு ஒன்றும் பிள்ளைங்க இல்லை எங்களுக்கு. சரி, கிட்ட வாங்க நீங்கள் முடியும். இப்போ நாங்கள் வந்துட்டு போக போகிறோம்.
அலம்புற மாதிரி இருக்கு சார்.
கொஞ்சம் ஹெல்மெட்லாம் இப்போ இருப்பேன் யோசிப்பீங்க. இப்போ வந்து அத்தை ஓட்ட தான் வந்துட்டு ஹெல்மெட் எடுத்துகிட்டு போக போகிறோமே.
ம் அடுப்பியல
இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஏறுவோமே. அடிக்கத்தான் நம்ம பழக தானே வேணும். இப்போ ஃபஸ்ட் டைம் போகிறோம் நான் இன்றைக்கு. லைசன்ஸ் எடுத்தா போ, லைசன்ஸ் எடுத்தா போ.
அதுக்காண்டி என்ன என்ன கூடுதலாக வண்டு மேல சி வண்டு முருகன் நினைக்காரு.
வண்டு மேரி
ஸ்டார்ட் பண்ணியாச்சு பார்த்தீங்களா? ஒரு அடியா தொட்டோன்னா ஸ்டார்ட்.
ஒட்டாட்டி அதான் நாங்கள் இந்த டபுள் எஸ் நம்ம போட்டலாமாம்மா?
ஆஹா.
பாய் பாய்.
பாய்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு அத்தை விட வந்துடுமே.
வெள்ளனியா வந்துட்டேன் போடாது
வெளில வந்துட்டு கொஞ்சம் மோட்டர் சைக்கிள் வந்தது கொஞ்சம் நல்ல பண்ணி இதான மோட்டர் சைக்கிள் அப்போ வந்துட்டு வேலை கொண்டு சேர்த்துட்டுன்னு.
சேர்த்துட்டா இங்கே சுட சுட இதுவும் கொண்டு வந்து
ஓ அப்போ வந்துட்டு சுட சுட வந்துட்டு மஞ்சள் கலரில் என்ன வந்து தந்தீங்க. கொஞ்சம் வந்த உடனே ஞானத்தை குடிக்கணுமா
இது சர்வத்தன்னா சொல்லி தந்தவ மஞ்சள் ரகம் என்ன இது
இல்லையா? இது அந்த ஞானத்தை குடி வீட்டுக்கு வந்த ஒய்யோட மஞ்சள் கலரில் கொடுத்தா வச்சுன்னா மங்களமாக இருக்குமா வீடு.
இல்லை வீடு மங்களமாக இருக்கும். அவ நாங்களும் இல்லையா
வீடும் வர்ற ஆக்களும் கொஞ்சம் செழிப்பாக இருப்பினோம். இது வந்து சிரிச்சிட்டு போயிடுமா.
ஏண்டா மறைஞ்சடுதானு
ஓ சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு அத்தையோட வந்துட்டு உண்மைக்கு வந்துட்டு கர நாளை பிறகு வந்திருக்கோம். அதாவது வந்து நிறைய நாளை பிறகு அத்தையை பார்க்கணும்னு வந்து நாங்கள் என்ன
அத்தையும் பார்த்ததா போகுது, பிள்ளைகளையும் பார்த்ததா போகுது.
அத்தை என்ன பிள்ளைகளும் வந்து ஜெயராமன் என்ன கேட்ட வீணம்
சொன்ன கண்டு குறையிலையா இப்போ தண்ணி எல்லாம் மறந்துட்டீங்களா?
ஜெயராமன் சொல்ல வந்துடுறாங்கோ.
சொந்தக்காரர் தெரியுதோ இப்போ?
ஆ
நான் சொன்னா தெரியல, வெளிச்சத்துக்கு கண்டா தானே தெரியும்.
சரி, அப்போ வந்துட்டு இன்றைக்கு வந்து வந்துட்டோம். வெண்டையா நாள் வந்துட்டு இங்கே வந்துட்டு போக போகுது. இப்போ திருப்பி போக போகிறீங்க.
போட்டுது அப்புறம் என்ன போப்புன்றீங்க முடிஞ்சு.
ஓ நேரம் வந்துட்டு என்ன பாருங்க, ஊதுனா வேலை செய்யுது. அப்படியே நான் மணிக்கூட வந்து காட்டிக்க பாருங்க. அப்போ வந்து நேரம் இப்போ 11 மணி ஆகுது.
11 மணி.
இங்கே நேரத்தை பாருங்க உனக்கா, இங்கே பாருங்க நேரம் இப்போ வந்துட்டு 11:12 காட்டுது இந்த போச்சு இல்லையா?
அது தலை கீழே நிற்கிது மேலே.
ஆனால் வந்து அது புள்ளையான நேரங்கள். இப்போ நேரம் வந்துட்டு 8 மணி சரியா. இன்றைய நாளில் வந்துட்டு இந்த சர்பத்தோட வந்துட்டு இன்றைய நாள் வந்துட்டு முடியுது.
வெறும் சர்வத்திலேயே முடியப்பு.
நீங்கள் குடிப்போமே சர்பத்தை எப்படின்னு பார்ப்போமே.
நான் குடி
இப்போ இங்கே வைக்கக்கூடாது சேஸ்.
அடிச்சா அடிச்சா முட்டு பட கிளாஸ் உடஞ்சிரும். ஆ ஆ சரி
அதான் இது வந்து சர்பத்தான்.
ஐயோ சுட்டுட்றாப்பா.
வந்த கலைக்கு குடிக்க தர மாட்டாங்க கிடக்கிறேன். குளிர குளிர.
என்ன சொல்லுவா இந்த பெக்கையும் தானே அதை ஒரு ஆசையாக கிடக்கல.
ம்
டீ குடிச்சா இவ்வளோத்துக்கு எங்களுக்கு வேர்த்து இருக்கு
இது பக்கு
அப்படின்னு
சரி, இப்போ தான் குளிக்கிறான் டைம்.
எனக்கு தெரியல.
எனக்கு தெரியுது.
இப்போ ஃபுல்லாக குடிக்கக்கூடாது வலிச்சு.
சரி, நான் வீடியோ முடிப்போம். ஏன்னா நம்ம அலட்டுற மாதிரி
ஓகே, உண்மைக்கு வந்துட்டு இவ்வளவு தான் வந்து இந்த வீடியோ. உண்மைக்கு வந்துட்டு என்ன லைசன்ஸ் நான் எடுத்ததால இப்போ 3 நாள் வந்து வீடியோவில் நான் இல்லை. அப்போ சரி எடுத்தோன்னே அத்தை விட்ட வருவோம்னாக்கா தான் வந்துட்டு வந்து நாங்கள் வரைக்கு வந்து டெய்லியாக போலீஸும் பிடிச்சாச்சு. என்ன
போலீஸும் பிடிச்சோன்னா நான் காட்டினோன்னே சொன்னாங்க,
காட்டணும்னா தம்பி நீங்கள் பாஸ் போட்டு வாங்கன்னு சொல்லிட்டோம். நாங்கள் காத்திட்டு வந்துட்டோம். உண்மைக்கு வந்துட்டு இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கருத்துக்கள் சொல்கிறா வந்துட்டு ஒரு வீடியோ இது இல்லை முடிஞ்சால ஓ பேசாதீங்க.
பேசாதங்க கண்டபடி வீடியோ பிடிக்காட்டி.
இதோட வீடியோ நான் முடிச்சுக்கொள்ளுவோம். சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ.
உடனுக்குடனே வரும். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.